ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். டிஜிட்டல் மோசடியில் பணம் இழந்தவர்களுக்கு ரூபாய் 25,000 வரை இழப்பீடு RBI வெளியிட்ட மெகா அறிவிப்பு பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்தியாவில் UPI, credit card, debit card, net banking உள்ளிட்ட டிஜிட்டல் பண பரிவர்த்தனைகள் வேகமாக அதிகரித்து வரும் நிலையில் அதனுடன் தொடர்பான மோசடிகளும் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றன. ஒரு கிளிக்லேயே வங்கி கணக்கிலிருந்து பணம் மாற்றும் வசதி பொதுமக்களுக்கு எளிமையை வழங்கினாலும் அதே நேரத்தில் மோசடியாளர்களுக்கும் புதிய வாய்ப்புகளை உருவாக்கியுள்ளது. லிங்க் அனுப்பி கிளிக் செய்ய வைப்பது, OTP மற்றும் பின் நம்பரை திருடுவது போன்ற பல்வேறு முறைகளில் டிஜிட்டல் மோசடிகள் நடைபெற்று வருகின்றன. பல சந்தர்ப்பங்களில் வாடிக்கையாளர்களின் தவறு இல்லாத போதும் மோசடியாக இழந்த பணத்தை மீட்டெடுப்பது கடினமாகவே உள்ளது. இதன் காரணமாக ரிசர்வ் வங்கி தொடர்ந்து விழிப்புணர்வு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இந்த நிலையில் டிஜிட்டல் மோசடிகளில் இருந்து வாடிக்கையாளர்களை பாதுகாக்கும் வகையில் ரிசர்வ் வங்கி புதிய முக்கிய நடவடிக்கையை அறிவித்துள்ளது. இது தொடர்பாக ரிசர்வ் வங்கி ஆளுநர் அவர்கள் சொல்லும் பொழுது, டிஜிட்டல் மோசடிகளில் பணத்தை இழந்தவர்களுக்கு ரூபாய் 25,000 வரை இழப்பீடு வழங்கும் புதிய விதிமுறை விரைவில் கொண்டு வரப்பட உள்ளதாக தெரிவித்தார். இந்த விதிமுறைகளுக்கான வரைவு கூடிய விரைவில் வெளியிடப்பட உள்ளதாகவும் அதில் வங்கிகள், நிதி நிறுவனங்கள் மற்றும் பொதுமக்கள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம் என்றும் அவர் கூறினார். கருத்துக்கள் பெறப்பட்ட பின்னர் விதிமுறைகள் இறுதி செய்யப்பட்டு நடைமுறைக்கு வரும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆரம்ப கட்டமாக இந்த விதிமுறை குறைந்த மதிப்பு கொண்ட டிஜிட்டல் பரிவர்த்தனைகளுக்கு அமல்படுத்தப்படும். இதன் கீழ் தினசரி செலவு வரம்பு, புதிய நபருக்கு பணம் அனுப்புவதற்கான வரம்பு, அதிக ஆபத்து உள்ள பரிவர்த்தனைக்கான தனி வரம்பு போன்ற கட்டுப்பாடுகள் கொண்டு வரப்பட உள்ளன. இதனால் மோசடி நடந்தாலும் இழப்பு தொகை குறைவாக இருக்கும் என RBI தெரிவித்துள்ளது. மேலும் மூத்த குடிமக்களை பாதுகாக்க கூடுதல் அங்கீகார நடைமுறைகள் அறிமுகப்படுத்தப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. OTP உடன் பின் நம்பர், பாஸ்வேர்டு அல்லது பயோமெட்ரிக் சரிபார்ப்பு போன்ற பல அடுக்கு சரிபார்ப்பு முறைகள் கொண்டு வரப்படலாம். மூத்த குடிமக்களை குறிவைத்து நடைபெறும் மோசடிகளை தடுப்பதே இதன் முக்கிய நோக்கமாகும். இந்த புதிய விதிமுறைகள் நடைமுறைக்கு வந்தால் டிஜிட்டல் பண பரிவர்த்தனைகளில் பாதுகாப்பு அதிகரிக்கும் என்றும், மோசடி ஏற்பட்டாலும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடு கிடைக்கும் வாய்ப்பு உருவாகும் என்றும் RBI தெரிவித்துள்ளது. ஸோ முக்கியமாக வந்து வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்களை குறி வச்சு தான் இந்த மாதிரி பண மோசடியில் ஈடுபடுறாங்க அந்த கும்பல். ஸோ அதனால் கொஞ்சம் எல்லாமே உஷாராக இருக்கணும். ஸோ இந்த அதுக்கு தகுந்தாற்போல் RBIயும் ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இது கண்டிப்பாக வந்து எல்லாருக்கும் பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்று வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம்.